அருணே அருணே,
என்னம்மா சொல்லுங்கம்மா.
ஏண்டா மணி 8 ஆகுது, இன்னமும் உன் பொண்டாட்டி தூங்கிட்டு இருந்தா எப்படிடா? மார்கழி மாசத்துல எந்திரிச்சு வீட்டு வாசல்ல சாணி தெளிச்சு கோலம் போடணும்னு தெரியாதாடா? இப்படி தூங்கிட்டு இருந்தா எப்படிடா நம்ம வீடு விளங்கும்?
ஏம்மா அவ நைட்டு வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டில் தூங்கிட்டு இருக்கா. இப்ப நான் எழுப்பி விட்டு நான் போட சொல்றேம்மா.
இனிமே எந்நேரம் கோலம் போட்டு எந்நேரம் வந்து வீட்டு வேலையெல்லாம் செய்யறது? என்னடா இப்படி பண்றா?
ஏம்மா ஏம்மா இன்னைக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா, நான் நாளையில இருந்து சீக்கிரமா எழுப்பி விட்டுறேம்மா.
சரி சரி, சீக்கிரம் எழுப்பி விட்டு கோலம் போட சொல்லு.
ஸ்ரீகுட்டி ஸ்ரீகுட்டி.
என்னங்க கொஞ்ச நேரம் தூங்க விடுங்க.
ஸ்ரீமா எந்திரிச்சு வேலையை பாருமா, மணி 8 ஆச்சு. சீக்கிரம் வாசல் தெளிச்சு கோலம் போட்டு சீக்கிரம் சமையல் வேலையை பாருமா.
ம் சரிங்க, எந்திரிக்கிற, போங்க போங்க. அத்தே அத்தே, இன்னைக்கு என்னங்க சமைக்கட்டும்?
ஏண்டி காலையில என்ன சமைக்கிறது கூட தெரியாதா? என் பையனுக்கு என்ன பிடிக்கும்? காலையில் டிஃபன் இட்லி சட்னி சாம்பார் தானே பிடிக்கும். அதை முதல்ல செய். கேட்டு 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 கேட்டே தான் செய்வியா?
ஏம்மா அவ செய்வா, நீ கம்முன்னு போமா.
இப்படியே ஏதாச்சும் ஒன்று சொல்லி என் வாயை அடைக்கிறு. பொண்டாட்டியே ஒரு வார்த்தை கூட எதுவுமே நான் சொல்லக்கூடாது.
அச்சோ, கிளாஸ் உடஞ்சிருச்சு. இந்த அத்தைக்காரி வேற வந்தால் திட்டுவாளே.
என்னடி அங்க சத்தம்? என்னத்தை போட்டு உடைச்ச?
அத்தை, அது வந்து கிளாஸு கீழே விழுந்துருச்சு அத்தை.
அச்சோ, வெள்ளிக்கிழமை அதுமா கிளாஸை போட்டு இப்படி உடைச்சிருக்கேளே, ஏன்டி இப்படி பண்ற? அது எங்க வீட்டுக்காரர் என்னை லவ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்தது, ஏன்டி இப்படி பண்ணுன? நான் எங்க வீட்டுக்காரர் வந்து கேட்டா என்னடி பதில் சொல்லுவே?
ஏம்மா ஏம்மா நான் வேற கிளாஸ் வாங்கிட்டு வந்து தாரேம்மா, நீ செத்த சும்மா இருமா.
ஏன்னா நான் உன் பொண்டாட்டி நான் எதுவுமே கேட்கக்கூடாதாடா? ஒரு கிளாஸ் உடைஞ்சதை கூட எதுவும் கேட்கக்கூடாது. காலையில எந்திரிச்சா லேட்டாக எந்திரிச்சா ஏன் கேட்கக்கூடாது? வீட்டு வாசல்ல தெளிச்சு கோலம் போடுன்னு சொன்னா அதுவும் கேட்கக்கூடாது. சமையல் செய்ய சொன்னா அதுவும் கேட்கக்கூடாது. எதுவும் கேட்கக்கூடாதுன்னு என்னடா?
ஏம்மா ஏம்மா நீ போமா, நான் பாத்துக்கிறேம்மா.
சரி, என்னமோ பண்ணுங்க.
ஸ்ரீமா இதை நீ க்ளீன் பண்ணிருமா, எங்க அம்மா வந்தா கத்திட்டே இருப்பாங்க.
இதை இப்போவே க்ளீன் பண்ணிடுறேங்க. ஆத்தாளுக்கும் மகனுக்கும் நம்ம சமைச்சு போட்டே நம்மளோட பாதி லைஃப் போயிட மாட்டிருக்கு. இதில் இவங்களுக்கு பிடிச்சது தான் நம்ம சமைக்கணுமாமா. காலையில் டிஃபனு, மதியத்துக்கு லஞ்சு, நைட்டுக்கு டின்னரு, இப்படி தான் சமைக்கணுமா. எங்கள் வீட்லையெல்லாம் நான்லாம் ஒரே டைம் தான் சமைப்போம். அதுவும் நான் சமைக்க மாட்டேன், எங்கள் அம்மா தான் சமைப்பாங்க. அதுவும் நான் வந்து 10 மணிக்கு தான் எந்திரிப்பேன். எந்திரிச்சு நான் பாட்டுக்கு குளிச்சுட்டு சாப்பிட்டு மறுபடியும் நான் படுத்துக்குவேன். ஆனால் இங்கே 8 மணிக்கே எந்திரிக்க சொல்கிறாங்க, கோலம் போட சொல்கிறாங்க, வாசல் தெளிக்க சொல்கிறாங்க, சமையல் செய்ய சொல்கிறாங்க, பாத்திரம் கழுவ சொல்கிறாங்க, துணி துவைக்க சொல்கிறாங்க. எல்லாமே நம்ம தான் பண்ணுறதா இருக்குது. இந்த குண்டம்மா ஒரு வேலையும் பண்ண மாட்டேங்குது. நம்மளை வந்து அந்த வேலை பண்ணு இந்த வேலை பண்ணு அப்படி சொல்லிகிட்டே இருக்கு குண்டம்மா. இன்னும் என்னென்ன நடக்க போகுதோ பார்க்கலாம்.
ஸ்ரீமா ஸ்ரீமா சமைச்சிட்டியா?
ஏதோ சமைச்சிட்டேங்க.
ஏட்டி மருமோளே, சமைச்சிட்டியே இல்லையா?
ஆ அத்தை, ஏதோ சமைச்சிட்டேன்.
சரி சரி, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு டிஃபன் போடு, எல்லாத்துக்கும் சாப்பிடலாம்.
அத்தை அத்தை வாங்க சாப்பிட்லாம்.
ம், போடு போடு.
ஆ, எனக்கு போதும் ஸ்ரீமா, நீ போட்டு சாப்பிடு ஸ்ரீமா.
ஏங்க, நீங்கள் சாப்பிட்டு ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் கிளம்புங்க, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேங்க.
என்னடி குழம்புல உப்பே போடல? அதுலயும் சட்னி காரம் ரொம்ப அதிகமா இருக்கு. இப்படி எல்லாம் எப்படி செஞ்சு போடுற? உங்க வீட்ல சமையல் செய்யறது எப்படின்னு சொல்லி தரவே இல்லையா? இதையெல்லாம் மனச திம்மானா? ச்சே.
எம்மா, செத்த சும்மா இருமா. அவளுக்கு செய்ய தெரியற மாதிரி அவளுக்கு செய்யறா. இல்லைன்னா உனக்கு பிடிச்ச மாதிரி நீங்க செஞ்சு செய்ய சாப்பிடேமா.
என்ன இப்படி அம்மாவை எதிர்த்து பேசுற? எதிர்த்து பேசுற அளவுக்கு ஆகிய நீ?
அப்புறம் என்னம்மா சும்மா சும்மா அவளை குறை சொல்லிக்கிட்டே இருக்க? எது பண்ணாலும் அவளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கு.
ஆமா, உன் பொண்டாட்டி செய்யறது தானே நானும் சொல்றேன். உன் பொண்டாட்டி எப்படி செய்யறாடா? நீயே பாக்குறீல, நான் உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எப்படி சமைச்சு போட்டிருக்கேன். ஒரு உப்பு பத்தலைனா கூட என்னம்மா இது உப்பு பத்தல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டுல கை கழுவிட்டு போய், இப்ப பொண்டாட்டி செய்யறத அமைதியா சாப்பிட்டுட்டு இருக்கியா நீ?
அது நான் இனிமேல் கரெக்டாக செய்கிறேன் அத்தை.
ஆமா ஆமா, நல்லா கரெக்டா செஞ்சிட்டாலும்.
சரி ஸ்ரீமா, எனக்கு போதும், நீ சாப்பிடு, சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. நான் வந்து ஆஃபீஸ் கிளம்பிடுறேன்.
ம் ம் அவ செய்யறத அவ மட்டும்தான் சாப்பிடணும்.
பாய்மா.
ம், பாய்ங்க. சீக்கிரம் சாயந்தரம் வந்துடுங்க, நம்ம வெளியே போகலாம்.
ஆ சரி ஸ்ரீமா.
ஏண்டி, உங்க அண்ணிக்காரி இருக்காளே, அவளை கேட்க வேண்டியதானே? நானே இப்பதான் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்து உட்காந்தேன். அதுக்குள்ள நீ டீ போடு, அதை போடு, இதை போடுன்னு சொல்லிட்டு இருக்க. அன்னிக்காரி சும்மா தானே இருக்கா, அவளை கேளு.
என்ன சிட்டு, சொல்லுமா. ஏம்மா, இப்போ தான் துணி துவைக்க போனேன் நான். இன்னும் துணியெல்லாம் துவைக்கிறது நிறைய கிடக்குது. அதுக்கப்புறம் வீடு கூட்டணும். உங்கள் அம்மாவை போட்டு தர சொல்லி. எங்கள் அம்மா சும்மா தானே இருக்காங்க. காலையிலேருந்து ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா தான் இருக்காங்க. இவளுகளுக்கு வேலையே இல்லை. நம்மக்கிட்ட வேலை வாங்குறதே தான் ஆத்தாளுக்கும் மகளுக்கும் வேலையாக போச்சு.
என்னது, என்ன டீ போட சொன்னாளா? அவ என்ன பண்றாளாம்மா? எல்லா வேலையும் அவ தான் செஞ்சாகணும். நான்லாம் செய்ய மாட்டேன் எந்த வேலையுமே. இதுல வேற புருஷனை சாயந்தரம் நேரமா வேற வர சொல்றா. வெளியே போகணுமா வெளியே? எப்படி அவ வெளியே போறான்னு நானும் பாத்துறேன்.
ஏம்மா, இப்ப டீ போட்டுட்டு வாரியா இல்லையா?
போடுறேன் போடுறேன், நான் பெத்த பாவத்துக்கு அதை போடுறேன். எம்மாடி, இந்தாடி குடி. ஸோ இனிமே அது வேணும் இது வேணும் நீங்கிட்ட எதுவுமே கேட்காதடி.
ஆத்தாளும் மகளும் ஒன்று கூட்டிட்டாளுகளா?
ஸோ அப்பாடி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்.